அந்த நரகத்தில் போடக்கூடிய அந்த ஒரு அதாப் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கும். நீங்கள் அதிலிருந்து வெளியே வர வேண்டும். அதற்காக தான் இங்கே எல்லாம் உங்களை நான் ஒன்று கூடியிருக்கிறேன். நீங்கள் அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும், அல்லாஹ்வை தவிர வேறு எந்த ஒரு சிலையோ மண்ணையோ கல்லையோ வணங்கக்கூடாது என்று அந்த இடத்தில் அழைப்பு பண்ணி கொடுத்தார்கள். அந்த இடத்தில் உறவினர்கள் எல்லாம் சொன்னார்கள், இதற்காகவா நீங்களே ஒன்று சேர்த்தாய்? ரசூல்லாவுடைய சாச்சா, ரசூல்லாவுடைய பெரியப்பா யாரு? அபூ லஹப். ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாமிய நபித்துவம், ரசூல்லாஹ்க்கு நபித்துவம் பட்டம் கிடைப்பதற்கு முன்னால் ரசூல்லாவை அதிகமாக நேசம் காட்டிய ஒரு நபர் ரசூல்லாவுடைய பெரியப்பா யாரு? அபூ லஹப். எவ்வளவு பாசம் தெரியுமா? ஹதீஸில் படிக்கும் பொழுது, ரசூல்லாவுடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்கும் பொழுது நமக்கு தெரியும், ரசூல்லாஹ் பிறந்தவுடன் ஒரு அடிமை பெண்ணை விடுதலை செய்தான். விடுதலை செய்ய மட்டுமில்லாமல் அந்த அடிமை பெண்ணுக்கு ரசூல்லாவை பால் ஊட்டுவதற்காக அனுமதி கொடுத்தான், கட்டளையிட்டான், நீங்கள் ரசூல்லாவுக்கு பால் ஊட்டுங்கள் அப்படின்னு சொல்லி. இப்போ ரசூல்லாவுக்கு பால் ஊட்டிய நபர்கள் யார் யார்? முதலாவது தாய் ஆமீனா, இரண்டாவது சௌபியா, அதுதான் அபூ லஹபுடைய அடிமை பெண். அப்போ ரசூல்லாஹ் மீது அவ்வளவு அதிகமாக பாசம் இருந்தது. ஆனால் இந்த தாவா பிரச்சாரம் தன்னுடைய குடும்பத்தில் செய்த பிறகு முதல் எதிரி அவருடைய பெரியப்பா அபூ லஹப் அவர்தான் இருந்தார்கள். அந்த சஃபாவுடைய அந்த மலையில் ரசூல்லா அழைப்பு பணி செய்யும் பொழுது அந்த அபூ லஹப் சொன்ன வார்த்தை, தப்பத் லக யா முஹம்மத், உன்னுடைய கைகள் விளங்காமல் போகட்டும் முஹம்மதே, இதற்காக தான் எங்களை இங்கே ஒன்று சேர்த்தாயா? எங்களுக்கு எவ்வளவு வியாபாரம் இருக்குது, நாங்கள் குறைஷியாக இருந்து ஒரு கூட்டம் ஒரு தலைவராக இருக்கின்றோம், இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கு ஒரு தேவையில்லாத இந்த விஷயத்துக்காக தான் நீ எங்களை எல்லாம் ஒன்று சேர்த்தாயா? தப்பத் லக யா முஹம்மத். அல்லாஹ் அந்த இடத்தில் ரசூலுக்கு ஒரு ஆறுதல் சொல்வதற்காக ரசூல்லாவை மிரட்டிய அந்த நபருக்கு எதிராக அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்குகின்றான். தப்பத் லக தப்பத் யதா அபி லஹபியும் வதப். ரசூல்லாவுடைய முஹம்மதுடைய கை அல்ல, அபி லஹபுடைய கை, அபூ லஹபுடைய கை விளங்காமல் போகட்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசனத்தை இறக்குகின்றான். என்னுடைய தூதரை இழிவுபடுத்துகிறாயா? அவனுடைய பெயரை எடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், தப்பத் யதா அபி லஹபி வதப். அப்ப அபூ லஹப் என்ற பெயரை எடுத்து அல்லாஹ் அவனை சபித்து விட்டான். எதற்காக? அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய உறவினர்களில், குடும்பத்தில், சொந்தக்காரர்களில் அழைப்பு பணி செய்தார்கள். ஆனால் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தான். இப்போ இந்த சம்பவத்தில் நமக்கு தெரியக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நமக்கு இந்த இஸ்லாம் கிடைத்த பிறகு உடனடியாக நாங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு காரியம், உறவினர்கள், குடும்பத்தார்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு தாவா மீட்டிங் வைக்கணும். இப்போ இத்தனை நபர்கள் இருக்கிறாங்க, எத்தனை முஸ்லீம்கள் இந்த மாதிரி அழைப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க சொல்லுங்க பார்ப்போம். வீடு கட்டுறோம், எத்தனை பேரை கூட்டுறோம், விருந்தாளி.